இன்னைக்கு TNPSC Indian economy, அதாவது இந்திய பொருளாதாரத்திலிருந்து ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் பார்க்கலாம். அது என்னன்னா 5 இயர் பிளான், அதாவது ஐந்தாண்டுகள் திட்டம். ஸோ முதல் கேள்வி பார்ப்போம். திட்டக்குழுவின் தலைவர் யார்? விடை பிரதமர். நிதிக்குழுவின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? விடை 5 ஆண்டுகள். தேசிய வளர்ச்சி கவுன்சிலின் தலைவர் யார்? விடை பிரதமர். தேசிய வளர்ச்சி கவுன்சில் நிறுவப்பட்டது எந்த ஆண்டு? விடை 1952. மாநில திட்டக்குழுவின் உறுப்பினர்கள் யார்? விடை option D A and B, அதாவது மாநில நிதி அமைச்சர், பொருளாதார நிபுணர்கள். திட்டக்குழு எப்போது அமைக்கப்பட்டது? விடை ஆப்ஷன் டி 1950. நித்தி ஆயோக் அல்லது இந்தியாவை மாற்றுவதற்கான தேசிய நிறுவனம் பின்வரும் எந்த ஆணையத்தை மாற்றியது? விடை ஆப்ஷன் டி திட்ட கமிஷன். நித்தி ஆயோக்கின் தலைவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ பிரதமர். பொருளாதார திட்டமிடலின் முக்கிய நோக்கம் என்ன? விடை ஆப்ஷன் ஏ திட்டமிட்ட வளர்ச்சி. இந்திய அரசியலமைப்பில் உள்ள ஐந்தாண்டு திட்டங்களின் கருத்து டேஷிலிருந்து கடன் வாங்கப்பட்டது. விடை ஆப்ஷன் ஏ ரஷ்யா. ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தின் மறுபெயர் என்ன? விடை ஆப்ஷன் ஏ குறைந்தபட்ச தேவை திட்டம். ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தின் முழக்கம் என்ன? விடை ஆப்ஷன் பி கரிபி ஹட்டாவா. வருவனவற்றுள் யார் ஐந்தாண்டு திட்டங்களை இறுதியாக அங்கீகரிக்க முடியும்? விடை ஆப்ஷன் டி தேசிய வளர்ச்சி குழு, அதாவது NDC. ஐந்தாண்டு திட்டத்தினை வகுப்பது எது? விடை ஆப்ஷன் டி திட்டக்குழு. இந்தியாவில் முதலாம் ஐந்தாண்டு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? விடை ஆப்ஷன் பி 1951. இந்தியாவில் முதல் ஐந்தாண்டு திட்டத்தை செயல்படுத்தியவர் யார்? விடை ஆப்ஷன் சி ஜவஹர்லால் நேரு. முதல் ஐந்தாண்டு திட்டத்தின் குறிக்கோள் என்ன?
விடை ஆப்ஷன் டி விவசாயத்தின் வளர்ச்சி. பின்வரும் எந்த நீர்ப்பாசன திட்டங்கள் முதல் ஐந்தாண்டு திட்டத்தில் தொடங்கப்பட்டன? விடை ஆப்ஷன் ஏ பக்ரா. இந்தியாவில் ஐந்தாண்டு திட்டங்கள் வாயிலாக பொருளாதார திட்டமிடலை மேற்கொள்ளும் முறை எங்கிருந்து தருவிக்கப்பட்டது? விடை ஆப்ஷன் சி முந்தைய சோவியத் ரஷ்யா. முதல் ஐந்தாண்டு திட்டம் எந்த திட்ட மாதிரியை அடிப்படையாக கொண்டது? விடை ஆப்ஷன் டி ஹராட் டோமர் மாதிரி. பொறுத்துக பார்க்கலாம். ஐந்தாண்டு திட்டங்கள் மந்திரிகள் அல்லது நோக்கங்கள். இரண்டாம் திட்டம், முதல் திட்டம், ஒன்பதாவது திட்டம், மூன்றாவது திட்டம் கொடுத்திருக்காங்க. ஸோ விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் ஏ அதாவது இரண்டாம் திட்டம் மகாலனோபிசு, முதல் திட்டம் ஹரோட் டோமர், ஒன்பதாவது திட்டம் சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சி, மூன்றாவது திட்டம் காட்கில் யோஜனா திட்டம். கீழ்கண்டவற்றுள் தேசிய மேம்பாட்டுக் குழு அமைப்பதற்கு பரிந்துரை செய்தது எது? விடை ஆப்ஷன் பி முதலாவது ஐந்தாண்டு திட்டம். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? விடை ஆப்ஷன் பி 1956. எந்த ஆண்டு, அதாவது எந்த ஐந்தாண்டு திட்டத்தின் போது இந்தியா கலப்பு பொருளாதாரத்தை தேர்வு செய்தது? விடை ஆப்ஷன் பி இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் எந்த துறைக்கு முக்கியத்துவம் தரப்பட்டது? விடை ஆப்ஷன் பி தொழில்துறை. இந்தியாவை ஒரு தன்னம்பிக்கை மற்றும் சுய உற்பத்தி பொருளாதாரமாக நிறுவுவதற்கான முதன்மை இலக்கு எந்த ஐந்தாண்டு திட்டத்திற்கு இருந்தது? விடை ஆப்ஷன் சி மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் பொழுது எந்த நாட்டை சார்ந்த வல்லுநர் குழு வழங்கிய பரிந்துரையின் அடிப்படையில் தொழிற்பேட்டைகள் உருவாக்கப்பட்டது? விடை ஆப்ஷன் சி ஜப்பான். தசம முறை நாணயம் இந்தியாவில் எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் அறிமுகம் செய்யப்பட்டது? விடை ஆப்ஷன் பி இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம்.
ஹோமி பாபா தலைமையில் அணுசக்தி ஆணையம் எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் அறிமுகம் செய்யப்பட்டது? விடை ஆப்ஷன் பி இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு எது? விடை ஆப்ஷன் ஏ 1961. மூன்று வருடாந்திர திட்டம் டேஷ் இடையே தொடங்கப்பட்டது. விடை ஆப்ஷன் பி 1966 முதல் 1969 வரை. பட்டியல் 1ஐ பட்டியல் 2உடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுக. விடை பார்க்கலாம். ஆப்ஷன் டி, அதாவது முதல் ஐந்தாண்டு திட்டம் வேளாண்மை வளர்ச்சி, இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் கனரக தொழில் வளர்ச்சி, மூன்றாம் ஐந்தாண்டு திட்டம் தன்னிறைவு பெறுதல், நான்காவது ஐந்தாண்டு திட்டம் வேளாண்மை மற்றும் தொழில் வளர்ச்சி. பின்வரும் ஐந்தாண்டு திட்டங்களில் எது வறட்சி மற்றும் இரண்டு போர்களால் பாதிக்கப்பட்டது? விடை ஆப்ஷன் பி மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். எல்பிஜி மாடல் ஆஃப் டெவலப்மெண்ட் அப்போதைய நிதி அமைச்சரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆப்ஷன் சி மன்மோகன் சிங். கீழ்கண்டவற்றில் எது சரியாக பொருந்துகிறது? விடை ஆப்ஷன் சி எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் 2000இல் முழு வேலைவாய்ப்பு சாதிக்கும் வேலையை உருவாக்குதல். சமூக நீதி மற்றும் சமத்துவத்துடன் கூடிய வளர்ச்சி என்பது மையமாக இருந்தது. ஆப்ஷன் ஏ ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம். இந்தியாவில் பசுமை புரட்சி அறிமுகப்படுத்தப்பட்டது எப்போது? விடை ஆப்ஷன் டி வருடாந்திர திட்டத்தின் போது, அதாவது ஆனுவல் பிளான். ஏற்கனவே நான் ஷார்ட் வீடியோல பசுமை புரட்சி மற்றும் இந்தியாவில் இருக்கிற முக்கியமான புரட்சியெல்லாம் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. 1968 முதல் 69 ஆண்டுகளுக்கு ஆண்டு திட்டங்கள் பின் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஐந்தாண்டு திட்டம் எது? விடை ஆப்ஷன் டி நான்காம் ஐந்தாண்டு திட்டம். பின்வரும் ஐந்தாண்டு திட்டங்களில் எது கரிபி ஹடோவா என்ற முழக்கத்தை கொடுத்தது? விடை ஆப்ஷன் பி ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். எந்த ஐந்தாண்டு திட்டத்தின் மாதிரி திட்டக்குழுவின் முதலீட்டு மாதிரி என்று அழைக்கப்படுகிறது? விடை ஆப்ஷன் சி ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம்.
ஜவஹர் ரோஸ்கர் யோஜனா போன்ற வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டங்கள் தொடங்கப்பட்டது எப்போது? விடை ஆப்ஷன் சி ஏழாவது ஐந்தாண்டு திட்டம். இந்தியாவில் எந்த ஐந்தாண்டு திட்டத்தின் கீழ் நீல புரட்சி தொடங்கப்பட்டது? விடை ஆப்ஷன் பி ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் 1985 முதல் 1990 வரை. 10வது ஐந்தாண்டு திட்ட காலம் எது? விடை ஆப்ஷன் ஏ 2002 முதல் 2007 வரை. பொருளாதார திட்டமிடல் உள்ளது. விடை ஆப்ஷன் சி ஒரே நேரத்தில் பட்டியல். 11வது ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய நோக்கம் என்ன? விடை அனைத்து துறைகளிலும் உள்ளடங்கிய வளர்ச்சி. இந்திய திட்ட கமிஷன் அமைக்கப்பட்ட ஆண்டு எது? விடை ஆப்ஷன் சி 1950. 12வது ஐந்தாண்டு திட்டம் பின்வரும் எந்த காலகட்டத்திற்கு பொருந்தும்? விடை ஆப்ஷன் சி 2012 முதல் 2017 வரை. ஜவஹர் ரோஜ்கர் யோஜனா தொடங்கப்பட்டது எப்போது? விடை ஆப்ஷன் டி ஏழாவது ஐந்தாண்டு திட்டம். இந்திய அரசாங்கத்தின் 12வது ஐந்தாண்டு திட்டமானது வளர்ச்சி விகிதத்தை டேஷ் என முடிவு செய்துள்ளது. விடை ஆப்ஷன் சி 8.20%. பொறுத்துக பட்டியல் 1 பட்டியல் 2 கொடுத்திருக்காங்க. ஸோ விடை பார்க்கலாம். ஆப்ஷன் சி அதாவது 11வது பிரதமர் தேவகவுடா, பொக்ரான் அணு ஆயுத சோதனை வாஜ்பாய், PC Mahalanobis இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம், அசோக் மேத்தா நான்காவது ஐந்தாண்டு திட்டம். கீழ்கண்டவற்றுள் எது சரியாக பொருந்தி உள்ளது? விடை ஆப்ஷன் டி எட்டாவது திட்டம் 1992 முதல் 1997 வரை. பொறுத்துக கொடுத்திருக்காங்க பட்டியல் 1 பட்டியல் 2. ஸோ விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் சி அதாவது முதலாவது திட்டம் வேளாண்மை, நீர்ப்பாசனம் மற்றும் மின் திட்டங்கள். மூன்றாவது திட்டம் சுயசார்பு மற்றும் சுய வளர்ச்சி பொருளாதாரம். ஐந்தாவது திட்டம் சமூக நீதியுடனான வளர்ச்சி. 12ஆம் திட்டம் நிலைத்த மற்றும் இணைந்த வளர்ச்சி.
பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. பட்டியல் 1, பட்டியல் 2. ஸோ விடை பார்க்கலாம். ஆப்ஷன் சி, அதாவது முதல் ஐந்தாண்டு திட்டம் ஹராடு டோமர் மாதிரி திட்டம், இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் மஹலனோபிஸ், ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் டிடி தார், மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் தன்னிறைவு அடைதல். பிலாய் கனரக தொழிற்சாலை எந்த நாட்டின் உதவியுடன் நிறுவப்பட்டது? விடை ஆப்ஷன் ஏ ரஷ்யா. துர்காப்பூர் கனரக தொழிற்சாலை எந்த நாட்டின் உதவியுடன் தொடங்கப்பட்டது? விடை ஆப்ஷன் பி பிரிட்டன். ரூர்கேலா கனரக தொழிற்சாலை எந்த நாட்டின் உதவியுடன் தொடங்கப்பட்டது? விடை ஆப்ஷன் சி ஜெர்மனி. 11வது ஐந்தாண்டு திட்டம் டேஷ் ஆண்டில் முடிவடைந்தது. ஆப்ஷன் டி 2012. ஜவஹர் ரோஜ்கர் யோஜனா பின்வரும் எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் தொடங்கப்பட்டது? விடை ஆப்ஷன் டி ஏழாவது. இந்தியாவில் ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் எந்த காலகட்டத்தை உள்ளடக்கியது? விடை ஆப்ஷன் பி 1997 முதல் 2002 வரை. ஸோ கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஒரு டாபிக் இதே மாதிரி ஸ்பீடாக ஒரு ரிவிஷன் பார்க்கலாம். Thank you.